அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
விஜய் மகன் படத்தின் ஹீரோ இவர்தான். விஜய் மகன் ஜேசன் சஞ்சய் இயக்கும் புதிய திரைப்படத்தின் மோஷன் பிக்சர்ஸ் வீடியோவை லைகா நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இந்த படத்தில் ஹீரோவாக சந்தீப் கிஷன் நடிக்கிறார். வீடியோவில் ஃபர்பிடன் சீக்ரெட், அதாவது தடை செய்யப்பட்ட ரகசியம் என்ற புத்தகம் காட்டப்படுகிறது. ஆதலால் ஒரு ரகசியத்தை தேடிச் செல்லும் கிரைம் த்ரில்லராக கதை இருக்கும் என கூறப்படுகிறது. விஜய் மகன் இயக்கும் முதல் திரைப்படம் என்பதால் எதிர்பார்ப்பு எகிரியுள்ளது. கர்மா சும்மாவே விடாது வெச்சு செய்த நயன்தாரா தனது திருமண ஆல்பத்தில் நானும் ரவுடிதான் திரைப்படத்தில் இடம்பெற்ற 24 நொடிகள் சீனை தனுஷின் அனுமதி இல்லாமல் நயன்தாரா பயன்படுத்தினார். இதையடுத்து அவரிடம் ரூபாய் 10 கோடி கேட்டு தனுஷ் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இந்த நிலையில் நயன்தாரா தனது இன்ஸ்டா பக்கத்தில் பொய்களால் ஒருவன் வாழ்க்கையை நீங்கள் அழித்தால் அதை கடனாக எடுத்துக்கொண்டு கர்மா உங்களுக்கு வட்டியுடன் திருப்பி தரும் என பதிவிட்டுள்ளார் அவர். தனுஷ் வழக்கு நயன் தரப்பு சொன்ன விளக்கம். நயன்தாரா எவ்வித காப்புரிமை மீறலிலும் ஈடுபடவில்லை என அவரது வக்கீல் தெரிவித்துள்ளார். ஆவணப்படத்தில் இடம்பெற்ற காட்சிகள் நானும் ரவுடிதான் படத்தின் பிஹைண்ட் the scenes அல்ல எனவும் அது நயன் விக்கி இருவரின் தனிப்பட்ட நினைவுகளின் வீடியோக்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தனுஷ் தொடர்ந்த வழக்கில் இருவரும் பதிலளிக்க சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ள நிலையில் நயன் வழக்கறிஞர் இவ்வாறு விளக்கமளித்துள்ளார். ஏ ஆர் ரஹ்மான் சாய்ரா பானு இணைய வாய்ப்பு, வழக்கறிஞர் நம்பிக்கை. 29 ஆண்டு கால திருமண வாழ்க்கைக்கு பின் ஏ ஆர் ரஹ்மான் சாய்ரா பானு தம்பதி பிரிவை அறிவித்தது அனைவருக்கும் அதிர்ச்சி கொடுத்தன. இந்த நிலையில் விவாகரத்து குறித்து அவர்களின் வழக்கறிஞர் கூறும்போது பிரிந்த தம்பதிகளுக்கு இடையே சமரசம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதாக நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் விவாகரத்து குறித்து அவர்களது கூட்டு அறிக்கை பிரிவு மற்றும் வலியை தெளிவாக உணர்த்தியதையும் சுட்டிக்காட்டியுள்ளார் அவர்.